எல்லாம் நாங்கள் திரண்டு வந்தோம். எவ்வளவு காலம் தான் தமிழ் அடிவாங்க? அவங்க கேட்கிற நாதி இல்லையா? மீனவனுக்காக நாங்களெல்லாம் இருக்கிறோம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மீனவர் அல்லாத அமைப்புகள் போராட்டத்தில் இறங்கியிருக்கு. இந்திய அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாடு அரசு இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நானும் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களும் தோழர் குழந்தை அரங்கர் கே எம் ஷெரீப் அவரோட தலைமையில ராமேஸ்வரத்துக்கு மீனவ குடும்பங்களை சந்திச்சோம். அந்த மீனவ குடும்பங்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களது தந்தை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், நாங்கள் ஒரு கொலை வழக்கு பதிவு செய்யணும்ன்ற வழக்கு கொடுக்குறோம். தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்குது. தமிழ்நாடு காவல்துறை வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்குது, பிணக்கூறாய்வு செய்ய மாட்டேங்கிறாங்க, போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டேங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ராஜ்கிரண் என்கின்ற மீனவர் புதுக்கோட்டை கோட்டைப்பட்டினத்துல போன மீனவரை இப்படிதான் கொலை பண்ணாங்க, சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாங்க. அதற்கு இதே மாதிரி பிணக்கூறாய்வு செய்ய மாட்டேன்னாங்க. அப்ப கோர்ட்ல போய் நீதிமன்றத்துல உத்தரவு வாங்கிட்டு வந்து பிணக்கூறாய்வு செய்யணும். இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த மலைச்சாமியினுடைய கொலையில ஏன் பிணக்கூறாய்வு செய்யாம புதைச்சாங்கன்றது இது வரைக்கும் காவல்துறை பதில் சொல்லல, இது வரைக்கும் வழக்கு பதிவு செய்யல. இப்ப இருக்கக்கூடிய வழக்கு முறைகள்ல ஜீரோ எஃப்ஐஆர்லாம் இருக்குது. அந்த எஃப்ஐஆரை ஏன் பதிவு செய்யலாம்? ஏன்னா காவல்துறை அவங்க வேலையை ஏன் செய்யலன்னு கேட்கறாங்க. இதையெல்லாம் கண்டித்து இந்த மீனவர் படுகொலையை நம்ம தமிழ்நாட்டில இருந்து அங்க போகக்கூடிய மீனவன ஒரு சில ஆயிரம் ரூபாய்க்கான மீனை பிடிச்சிட்டு போறான். ஆனா தமிழ்நாட்டுல அந்த டம்ரோ என்கின்ற பர்னிச்சர் கம்பெனி சிங்களவனோட கம்பெனி, ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் பிசினஸ் பண்றான். தமிழ்நாட்டுக்காரன் பணம் ஐநூறு கோடி ரூபாய் நம்ம கொடுக்குறோம். அந்த கம்பெனி விரிஞ்சு வளர்ந்துருக்குது. தமிழ்நாடு முழுக்க நாற்பதுக்கும் மேற்பட்ட இடத்துல இருக்கு. நம்ம எந்த தொந்தரவும் பண்ணதில்லை. அவன் கடல் கடந்து எல்லை கடந்து இங்க கடை போட்டு ஐநூறு கோடி ரூபாய் வியாபாரம் பண்றவன் ஒரு சில ஆயிரம் ரூபாய் மீன் பிடிக்கக்கூடிய எங்க மீனவனை அடிச்சு கொலை பண்றான், சித்திரவதை பண்ணி கொலை பண்றான், படகுகளை உடைக்கிறான், கைது பண்ணி ஜெயில அடைக்கிறான், அடிக்கிறான், நேற்று கல் எடுத்து எரிஞ்சிருக்கிறான். ஆனா இதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. மீனவர் சமூகத்துக்கு ஒரு அனாதைகளை போல அந்த மீனவர் சமூகம் விடப்பட்டிருக்கிறது. அதனாலதான் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நாங்கள் இந்த சிங்கள கம்பெனியை தமிழ்நாட்டுல எதுக்கு, ஏன் மீனவர் மீன் எதுக்கு, அப்ப சிங்கள கம்பெனி எதுக்கு, அவங்க கம்பெனி வியாபாரம் எதுக்கு, எங்களுக்கு தமிழனுக்கு தேவையில்லை. நாங்க ஒன்றும் வன்முறையை இறங்க போறது, நாங்களெல்லாம் அதை புறக்கணிக்கிறோம். தூத்துக்குடியில தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் இந்த போராட்டத்தை தலைமையேற்று முன்னெடுத்துகிறார். அதே போல நாளைக்கு எஸ்டிபிஐ திருச்சியில முன்னின்று நடத்துகிறது, தஞ்சாவூர்ல போராட்டம் திட்டமிடப்பட்டிருக்கிறது, வேலூர்ல இருக்கிறது, அம்பத்தூர்ல நடக்கிறது, நாகர்கோவில் நடக்க இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கடைக்கும் முன்னாடி போராட்டம் பண்ண போறோம். எல்லா இடத்துலயும் அமைதியா தான். நேற்றுக்கு மதுரையில போராட்டம் நடந்திருக்கு, அதுக்கு முன்தினம் சென்னையில் நடந்திருக்குது, கோவையில நடந்திருக்கு. எல்லா இடத்துலயும் அமைதியா பண்ணிருக்கோம். ஆனால் தூத்துக்குடியில காவல்துறை இங்கே போராட வந்தவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. நேர வன்முறை பண்றதுக்கு நாங்க வரல. வன்முறை பண்ணக்கூடியவங்க நாள் குறிச்சு, தேதி குறிச்சு, நேரம் குறிச்சு, இடம் குறிச்சு எல்லாம் வரமாட்டாங்க.
அந்த கடை இங்கே தான் இருக்குது. நாங்கள் அந்த கடையை எந்த தொந்தரவும் பண்ண போறது இல்லை. தமிழர்கள் இந்த கடையை நிராகரிப்பாங்க, புறக்கணிப்பாங்க. தமிழர்கள் புறக்கணிக்கணுங்கிற கோரிக்கையை வைக்கிறோம். எங்களை அந்த கடை கடையில வேலை செய்யறவங்க மீதும் கடை சொந்தக்காரர் மீதும் எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனால் சிங்களவனுடைய கம்பெனி இங்க நானூறு ஐநூறு கோடி ரூபாய் நடக்குதுன்னா அதை நாங்கள் பணம் தர மாட்டோம், நாங்கள் போய் பொருளை வாங்க மாட்டோம். இதுதான் எங்களுடைய குரல். இந்த இது புதுசு இல்லைங்க. தூத்துக்குடியில நூறு வருஷம் நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வ உ சி இங்க கோரல் மில் போராட்டம் நடத்தும் போது கோரல் மில்லுக்கு ஆதரவாக இருந்த எந்த கம்பெனியோடும் எந்த நபர்களோடும் வியாபாரம் பண்ண மாட்டோம் தூத்துக்குடி மக்கள் எடுத்த போராட்டத்தோட வடிவத்தை தான் நாங்கள் வச்சிருக்கோம். அப்ப அதுல தூத்துக்குடி காவல்துறை ஏன் இவ்வளவு கடுமையாக எங்கள் மீது நடக்குது அப்படின்னு கேட்கிறோம். ஏன்னா இலங்கை அரசுக்கு சாதகமாக ஏன் தூத்துக்குடி காவல்துறை நடக்குது? நாங்க வந்து அந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு முழக்கம் போட்டு தம் தமிழர்களே புறக்கணிங்கன்னு சொல்ல போறது ஏன் காவல்துறைக்கு பிரச்சனையா இருக்குது? காவல்துறை ஏன் சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாத்துறாங்க? நாங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையா மாத்தணும்னா நான் நேரம் குறிக்கணும், தேதி குறிக்கணும், இடம் குறிக்கணும் அவசியமே கிடையாது. போஸ்டர் போட்டு அறிவிச்சு இது அஞ்சு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சு எல்லாம் பண்ணிட்டு இங்க வந்திருக்கிறோம். தமிழர்கள் தமிழ்நாட்டு மீனவனுக்கு ஆதரவா இருக்கணும். எல்லாருடைய உணவுலையும் மீன் இருக்கு. அந்த மீனை பிடிப்பவர்கள் மீனை உயிரை பணயம் வைத்து கடலுக்கு போய் போராடுறான், மல்லு கட்டுறான். அவன் கொல்லப்படும் போது தமிழர்கள் ஏன் வீதிக்கு வர மாட்டேங்கிறீங்க? தமிழர்கள் ஏன் வீதிக்கு வர மாட்டேங்கிறீங்க? தமிழர் ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லா அசைவ உணவகத்திலையும் மீன் ஆஹ், உணவு வகைகளை நீங்க விரும்பி சாப்பிட்றீங்களா? அந்த மீன் எப்படி வருது? மீனவன் போய் கடலை உயிருக்கு போராடி கொண்டு வர்றதுதான். அப்ப அந்த மீனவனுக்காக நாங்க குரல் கொடுக்கோம், வேற யார் குரல் கொடுப்பா? நான்